அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அதாவது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த விதமான கேள்விகளெல்லாம் கேட்பாங்க, அதாவது ஜோதிடத்தில் கேட்கப்படும் கேள்விகள், அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து முறையாக வந்து பதில் பார்க்குறது அப்படின்றது தான் இந்த பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிறது என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்கள் உருவாக்கிய ஸ்டெல்லர் ஸ்கோப் அப்படின்ற சாஃப்ட்வேர் தான் இது. இந்த சாஃப்ட்வேரை பற்றி வந்து நான் முழுமையான டீட்டெயில் எல்லாமே இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். மிக துல்லியமான KP astrology software அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக தயவு செஞ்சு பாருங்கள். அதில் நிறையா தகவல் வந்து உங்களுக்கு தெரிய வரும். இப்போ ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம பொதுவாக கேட்குற கேள்விகள், அதாவது ஒரு கிளைண்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து கேட்குறதே வந்து ஒரு முக்கியமான சமாசாரம். முதல்ல ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா அவருக்கு அப்படின்றத நம்ம வந்து முதல்ல கரெக்டாக பார்க்க கற்றுக்கணும். அது வந்து எப்படின்னா உண்டா இல்லையா, எஸ் ஆர் நோ அப்படின்றத வந்து பார்க்கணும். இப்போ ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இல்லை தொழில் செய்ய முடியுமா முடியாதா, இல்லை வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அது மாதிரி விஷயம் உண்டா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். இதுதான் வந்து ஜோதிடத்தில் ஒரு ஃபஸ்ட்டு கேள்வி, நடக்குமா நடக்காதா அந்த சம்பவம் அப்படின்ற விஷயம். அப்படி அந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு காட்டுச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து கிளைண்ட்டு கேட்குற ரெண்டாவது கேள்வியே வந்து எப்போ நடக்கும் அப்படின்ற சமாசாரம் தான். இப்போ வந்து நம்ம உண்டா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இதுவே வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு ஜாதகத்தில் முதல்ல உண்டா இல்லையா சமாசாரம் கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு எடுத்து பேசணும்னா ஏழாம் பாவம் அப்படின்றது திருமணம் சார்ந்த விஷயத்த சொல்லும். இவர் பாருங்கள், ஏழாம் பாவம் அப்படின்றது கடகத்தில் விழுந்திருக்கும் 6 டிகிரியில். அப்போ எப்பயுமே வந்து ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தோட உப நட்சத்திரத்தை தான் பார்க்கணும். அதுதான் கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு ஸ்பெஷலான விஷயம். இப்போ ஏழாவது வீட்டோட உப நட்சத்திரத்தை பார்க்கணும். அந்த உப நட்சத்திரம் இந்த ஜாதகத்தில் புதன் அப்படின்றது இருக்குது. இந்த புதன் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் பார்க்கணும். உள்கட்டத்தில், சாதாரண ராசி கட்டத்தில் புதன் எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா அதுவுமே வந்து கடகத்தில் இருக்கும். அந்த புதன் நின்ற நட்சத்திரம் தான் வந்து அதுக்கு வந்து பதில் சொல்லும், திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு. அப்போ புதன் நின்ற நட்சத்திரம் அப்படின்றது சனி. அந்த சனியோட குறிக்காட்டி 2ஓ 7ஓ 11ஓ குறிக்காட்டுச்சுன்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் உண்டு. இது வாழ்க்கையிலே வந்து டக்குன்னு வந்து ப்ரிடிக்ஷனை வந்து எஸ்ஆ நோவா. 40 வயசில் ஒரு ஆள் வந்து திருமணமே ஆகாமல் வந்தாருன்னா கூட அவர் ஜாதகத்தில் கொடுப்பனை அப்படின்றது இருந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த ஜாதகத்தில் புதன் தான் நின்ற நட்சத்திரம் சனியாக இருக்கிறதால அந்த சனியோட குறிக்காட்டி பாருங்கள், 1 2 4 6 9 11.
சரிங்களா? 2, 7, 11 காட்டினாலே திருமணம் உண்டுன்னு சொல்லியாச்சு. அப்போ இங்கே 2, 11 வந்துட்டால கண்டிப்பாக வந்து திருமணம் உண்டு அப்படின்றத இப்படி தான் எடுத்தோடனே ஒரு சம்பவம் வந்து அவருக்கு நடக்குமா நடக்காதா, இப்போ சொத்து வாங்குவாரா வாங்க மாட்டாரா. நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் பாருங்க, சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். இங்கே இருக்கார் கட்டத்தில். அது நின்ற நட்சத்திரம் கேது. அந்த கேது தான் வந்து அதுக்கு பதில் சொல்லணும், சொத்து வாங்குவாரா இல்லையா. நாலாவது வீட்டு உப நட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் 4, 11 குறிக்காட்டினால் அந்த ஜாதகர் சொத்தை வாங்குவார். அப்போ நாலாவது வீட்டு உபநட்சத்திரம் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கிறதால அந்த கேதோட குறிக்காட்டி பாருங்கள், 4, 11 இருக்கான்னு பார்த்தா 11 இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து இவர் சொத்து வாங்குவார். அது மாதிரி ஒவ்வொரு சம்பவமும் நடக்குமா நடக்காதா முதல்ல அவருக்கு அப்படின்றத நம்ம சொல்கிறதுல வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கணும். அதான் வந்து உண்டா இல்லையா அப்படின்ற சமாசாரத்தை முதல்ல பார்க்கறது. அப்படின்னா இப்போ நடக்கும், இப்போ திருமணம் நடக்கும்னு சொல்லியாச்சு. வரக்கூடிய பெண் எது மாதிரி இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்களா, நல்லா வேலைக்கு போவாங்களா, நல்லா அழகாக இருப்பாங்களா, நல்லா பேசுகிற திறமை இருக்குமா, அவங்களுக்கு நமக்கு என்ன ரிலேஷன்ஷிப்பு, சொந்தத்தில் இருப்பாங்களா இல்லை வெளியூரில் இருப்பாங்களா, இல்லை வேறு ஜாதியா இல்லை நம்ம ஜாதியாவா, இல்லை நம்ம மதமா இல்லை வேறு மதமா, அது எல்லாமே எப்படி பார்க்கறது. ஒரு சம்பவத்தை எடுத்துக்கணும்னா அது வந்து எது போல் இருக்கும் அப்படின்றத அந்த பாவத்தோட உபநட்சத்திரம் அப்படின்றது சொல்லும். இப்போ திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த ஏழாவது வீட்டோட உபநட்சத்திரம் அப்படின்றது வரக்கூடிய கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அப்படின்ற விதத்தில் அந்த விஷயத்த வந்து சொல்லும். அப்போ இந்த புதன் தான் வந்து ஜாதகத்தில் வந்து அவருக்கு வரக்கூடிய மனைவியின் தன்மையை வந்து சொல்லும். இப்போ இந்த புதன் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். புதன் வந்து பார்த்திங்கன்னா சரம், சிரம், உபயம், சரம், சர ராசியில் இருக்குது. அதை நான் வந்து கரெக்டாக பார்க்கணும். அதே மாதிரி நெருப்பு, நிலம், காற்று, நீர், அந்த நீர் ராசியில் இருக்குது. சரம் நீர் ராசி, அந்த சரத்தோட காரகத்தையும் நீர் ராசியோட காரகத்தையும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது ஒரு விஷயம். அதே மாதிரி கீழே புதனோட குறிக்காட்டியும் பாருங்கள், 1, 2, 6, 7, 9 இந்த குறிக்காட்டியுமே எடுத்து அவங்களுக்கும் நமக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு, காதல் திருமணமா இல்லை சொந்தத்தில் திருமணமா, இல்லை முன்பின் தெரியாத நபரா, இல்லை அவங்களுக்கும் நமக்கும் வந்து உறவு முறை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எல்லாமே சார்ந்த வகையில் வந்து எது போல் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே வந்து இந்த ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் பதில் சொல்லும். திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்றது ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் பதில் சொல்லும். அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு சமாசாரம், திருமணம்லாம் நடந்துருச்சு, திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? திருமணம் நடக்குமா நடக்காதா, எது போல் நடக்கும் எல்லாமே சொல்லிட்டோம். திருமணம் நடந்துட்ட பின்னாடி அவங்களோட வாழ்க்கையே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது இந்த ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் புதன், இந்த புதனோட உபநட்சத்திரம் அதுக்கு பதில் சொல்லும். அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்றது இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த சுக்கிரனோட குறிக்காட்டி வந்து அவருக்கு பதிலாக சொல்லும். இது மாதிரி ஒரு சம்பவத்தை முதல் நடக்குமா நடக்காதா அப்படின்றது உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் பதில் சொல்லும். எது மாதிரி இருக்கும், எது போல் இருக்கும் அப்படின்றத ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் பதில் சொல்லும். திருமணம் நடந்துட்டு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத ஏழாவது வீட்டு உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம் பதில் சொல்லும். இந்த மாதிரி ஒவ்வொரு சம்பவத்தையுமே வந்து தனித்தனியாக வந்து நம்ம வந்து பிரித்து பிரித்து பார்க்கணும். நடக்குமா நடக்காதா, எது போல் நடக்கும், நடந்துட்டு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமா பார்க்கணும். இது போன்ற பல விதமான குறிப்புகள் எல்லாமே வந்து நாங்கள் வந்து பிரணவ பீடத்தில் படித்த பின்னாடி தான் வந்து எனக்கு ஒரு முழுமையான ஒரு தெளிவாகவே புரிஞ்சுது. மற்ற இடத்துல எல்லாமே வந்து அகம் சார்ந்த தொடர்பு, சீக்கிரமாக மேரேஜ் நடந்துடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் சீக்கிரமாக நடந்த மேரேஜ் நடந்தவங்க எவ்வளவோ பேர் வந்து டைவர்ஸ் வாங்கி 24, 25 வயசுலேயே வந்து பிரிஞ்சதுக்கான காரணம்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏழாவது வீட்டோட உபநட்சத்திரத்தோட உபநட்சத்திரம் அவங்களுக்கு வந்து 1, 6, 10 அது மாதிரி திருமணத்துக்கு மறுப்பு பாவம்லாம் காட்டியிருக்கும். திருமணம் நடந்துட்டு முன்னாடி அவங்க பிரிஞ்சு வாழ்கிறதுக்கான சூழல் அப்படி எல்லாமே காட்டியிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம சொத்து வாங்குகிறோம், வாங்குவோமா வாங்க மாட்டோமா, எது போல் வாங்குவோம், சொத்து வாங்கிட்டு பின்னாடி அது நமக்கு பிரயோஜனப்படுமா, அந்த மாதிரி எல்லா சம்பவத்தையுமே வந்து முதல்ல உண்டா இல்லையா, அது எது போல் இருக்கும், அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துவோம், அது மாதிரியான விஷயத்த எல்லாமே பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் உண்டா இல்லையா சொல்லிட்டு எது போல் இருக்கும், திருமணத்துக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் எல்லாம் சொல்லியாச்சு. அவங்களுக்கு வந்து திருமணம் எப்போது நடைபெறும், இல்லை இந்த சம்பவம் எல்லாமே எப்போது நடைபெறும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? இந்த சமாசாரம் எந்த சம்பவம்னால எப்போது நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கீழே வந்து பாவ குறிகாட்டிகள் அப்படின்றது கொடுத்துருப்போம். திருமணம் அப்படின்றது 2ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம். அப்போ இங்கே வந்து 7ஆம் பாவ அதிபதி, 7ஆம் பாவ அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகம், 7ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகம், 7ஆம் பாவத்தில் இருக்கிற கிரகத்தில் எதனா நட்சத்திரம் இருக்கா அப்படின்றது எல்லாமே வந்து அட்டவணையிலே கொடுத்துருக்கும். இந்த அட்டவணைக்கும் 2, 7, 11 மட்டும் எடுத்துக்கணும் திருமணத்துக்கு. நம்ம இந்த கேள்வி ஆராய்ச்சி செய்கிற போது இந்த நேரத்தில் இருக்கிற ஆளுங்கிரகம் ரெண்டுத்துலேயுமே பொதுவாக இருக்கிற கிரகங்களுடைய தசையில், பொதுவாக இருக்கிறவங்களோட புத்தியில், அந்தரத்தில், சூட்சமத்தில் வந்து அவருக்கு திருமணம் நடக்கும் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு சொல்லிடலாம். 2, 7, 11 இப்போ இருக்கிற கிரகத்தோட அமைப்பு, கோச்சார அமைப்பு ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிற கிரகத்தில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திருமணத்துக்கு உண்டான காலத்தையும் வந்து ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எனவே வந்து இந்த பகுதியில் நான் சொல்ல வந்தது, ஒரு சம்பவத்தை வந்து நம்ம 3 விதமாக பிரித்து உண்டா இல்லையா, எப்போ நடக்கும், எது போல் நடக்கும், அந்த சமயத்தை எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து உதவும். எனவே இந்த பகுதியை இத்துடன் முடிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு முறையான ஒரு தெளிவான ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவபீட ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.